அன்புக்கனிய தோழர்களுக்கு வணக்கம். Gopi nayanar ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அது குறித்து திராவிட கழகத்தைச் சேர்ந்த மதிவதனி தோழர் அவர்களும் அவரோட கருத்தை பதிவு பண்ணாரு. அதுக்கு சில பேர் முட்டு கொடுக்குற மாதிரி சில பதிவுகளை பண்ணாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில கோபி நாயனாரும் தொடர்ச்சியாக அதுக்கான சில விஷயங்களை பண்ணாரு. நம்மளும் அதுக்கான ஒரு விளக்கமான ஒரு வீடியோவை நேற்று நம்ம பதிவு பண்ணோம் யூடியூப்ல. அது என்ன ஒரு 10-20 பேர் தான் பார்த்துருப்பாங்க. என்ன 20 பேர் டச் ஆகல. ஏன்னா நம்ம சேனல் மேல இந்த முற்போக்கு பேசக்கூடிய தோழர்களுக்கு அவ்வளவு பாசம். இதெல்லாம் பாத்திரக்கூடாதுல்ல, வேற ஏதாவது பார்க்கலாம். ஏன்னா தவறை தவறுன்னு சொல்ற சேனல்லாம் நமக்கு வேண்டாம். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு முட்டு கொடுக்குறவன் தான் நமக்கு வேணும். அது யாரா இருந்தாலும் சரி, நீங்க எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, முட்டு கொடுத்தா நம்ம ஆதரவு தெரிவிப்போம், தவறுன்னு சொன்னா நம்ம நிராகரிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு தான் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுல முற்போக்கு பேசக்கூடிய தோழர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. நம்ம இதுல மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. சில தோழர்கள் வந்து அவங்களோட வருத்தத்தை பதிவு பண்ணாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து நிறைய இடத்துல தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டீங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் சில தோழர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப நாகரிகமா நட்பு முரண் கருதி நாங்க இதை விட்டு விலகி போறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, விமர்சனம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணு. விமர்சனம் இல்லாத அல்லது மறுபரிசீலனை செய்யாத அல்லது சுய விமர்சனம் இல்லாத அரசியலோ கொள்கை கோட்பாடோ எதுவுமே நீடிக்காது. அப்படியோ நீடிச்சதுன்னா அது மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். பெரியார் சொன்னதை நான் இங்க சொல்லிட்டு கான்செப்டுக்குள்ள போலாம். பெரியார் சொன்ன கருத்து என்ன? எவன் ஒருவன் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக நின்று செயல்படுகிறானோ அவன் யாரு அப்படின்னா, நம்ம யாருக்கு எதிராக களமாடுறோமோ அவனை விட மோசமான எதிரி. முதல் இவனை தான் நம்ம மக்கள்கிட்ட அடையாளப்படுத்தணும், இவனுங்களோட முகத்திரையை தான் நாம கிழிக்கணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து. இன்னொன்னும் சேர்த்து பெரியார் பதிவு பண்றார். என்ன அப்படின்னா, என் மீது ஒரு விமர்சனமா வைக்கப்பட்டா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் தெளிவும் இருப்பவன் தான் மக்கள் தொண்டாற்றுவதற்கும் மக்கள் பணி செய்வதற்கும் வரணும். அப்படி நான் வந்திருக்கிறதுனால என் மேல சொல்லப்படக்கூடிய விமர்சனத்தை நான் வரவேற்கிறேன். அதனால யாரு என் மேல விமர்சனம் வச்சாலும் அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, ஒரு மேடையில ஒரு ஐயர் எழுந்து கேள்வி கேட்கிறார். அதுக்கு பெரியார் பதில் சொல்லிட்டார். கூட்டம் முடியுது. சக தோழர் கேட்கிறார், ஐயா என்ன ஐயா அப்படி பண்றீங்க நீங்க, நாம அவங்களை எதிர்த்து தானே சண்டை போட்டுட்டு இருக்கோம், அவன் வந்து கேள்வி கேட்கறான், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான் பெரியார் முன்ன சொன்ன மாதிரி சொல்றார். கேள்வி கேட்பவன் யாரு அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, அதுக்கான பதிலை நம்ம சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவன் தான் கேள்வி கேட்கணும். இப்ப அவனை கேள்வி கேட்கிற இடத்துக்கு நம்ம உட்கார வச்சிருக்கோம்ல, அந்த கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் எதிர்பார்க்கறான்ல, அந்த பதில் எப்படி இருக்கும் என்ன மாதிரி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். ஆனா அவனை நம்ம கிட்ட உட்கார வச்சு அந்த கேள்வி கேட்க வைக்கணும். அல்லது அவன் ஒரு மனநிலையில் வந்திருப்பான், நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், பதில் சொல்லாம பெரியார் வந்துட்டு பயந்து ஒதுங்கி போயிடுவாரு அப்படின்னு அவன் நினைச்சிருந்திருக்கலாம். அவன் எப்படி நினைச்சாலும் சரி, ஒரு மனுஷனா நான் அவரை பாக்குறேன், நீ பிராமணனா ஏதோ ஒரு சாதியாக மதமாதோ பாக்குறீங்க, என்ன முன்னாடி ஒரு மனுஷன் இருக்கான், ஒரு கேள்வி வைக்கிறான், எனக்கு கோபம் அவனோட சித்தாந்தத்தின் மீதுதான், அந்த ஐயர் மீதோ ஐயங்கார் மீதோ கிடையாது அப்படி சொன்னவர் பெரியார். ஆனா கோபி நாயனார் விஷயத்துல என்ன நடந்துச்சு? இப்ப நான் ஒரு வீடியோ போடுறோம். முதல்ல சில இடங்கள்ல ஒருமையில பேசினதை நான் ஒத்துக்கிறேன். வேற வழி இல்லாம பேசுறதாக பல பேர் நினைச்சிருக்கலாம், அல்லது போற போக்குல பேசினதாக நீங்க நினைச்சிருக்கலாம். திரும்ப திரும்ப நான் ஒண்ணு சொல்றேன், மக்கள் பணிக்காகவும் மக்கள் விடுதலைக்காகவும் மக்கள் தொண்டாட்ட வந்துட்டு மக்களின் குரலாக நாங்க இருப்போம், மக்களோட விடுதலைக்காகவும் மக்களோட பகுத்தறிவுக்காக நாங்க வந்துட்டோம் அப்படின்னு மக்களை நம்ப வச்சுட்டு அந்த மக்களுக்கு விரோதமாக நடந்தாங்கன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் பெரியார் சொன்னது திரும்ப சொல்லலாம், தப்பு கிடையாது. நாம யாருக்கு எதிராக களமாடுறோமோ அவங்களை விட நம்ம பக்கத்திலேயே என்ன உட்கார்ந்துருக்கிற நம்மளுக்கு ஆபத்தானவன், அவனை பத்தி தான் நம்ம அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. அதனாலதான் வீரமணி பத்தியும் மதுவந்தியை பத்தியும் அல்லது இந்த கரிகாலனை பத்தியும் நம்ம சொல்ல வேண்டிய தேவை எங்க இருக்குது? ஏன் இவங்க கருத்தரங்கத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு கொள்கையை பேசிட்டு இருக்க? நீ மக்கள்கிட்ட பேச வேண்டியது தானே. அப்போ திருமாவளவன் அப்படின்னா தலித் தலைவன், ஒடுக்கப்பட்ட தலைவன் யார் சொல்றா? நீங்க தான் சொல்றீங்க. நீங்க யாரு? பெரியார் தொண்டர்கள் அப்படின்னு சொல்றீங்க, திராவிட இயக்க தோழர்கள் சொல்றீங்க. ஆனா திருமாவளவன் நீங்க எப்படி அடையாளப்படுத்துறீங்க? ஒரு தலித் தலைவன். இப்ப கோபி நாயனாரை நீங்க குத்தி கிண்ட வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன ஏற்படுது? இதுக்கு முன்னாடி திராவிட இயக்கத்தின் மீது கடுமையான விமர்சனம் வச்சு பெரியாரை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அவ்வளவு இழிவுபடுத்திய சீமானை நீங்க எதிர்த்த பாதை என்ன? வேற ஒரு பெரியாரிய அமைப்புகளும் பெரியாரிய தொண்டர்களும் களத்துல இருந்தாங்க, அது வேற விஷயம். தொடர்ச்சியாக சனாதனவாதிகள் பெரியாரை இழிவுபடுத்துவதும் திராவிடத்தை இழிவுபடுத்துவதும் திராவிட சித்தாந்தத்தை கேள்விக்குறியாக்குவதும் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்களே, இதை அவங்க வந்து அவங்க சொல்றது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துறத. அப்ப நம்மளோட பங்கு என்னவா இருக்கணும்? பெரியாரையும் திராவிடத்தையும் கருத்தியலையும் மக்களுக்காக நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிற அந்த செய்தியையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அப்ப மக்கள்கிட்ட பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் கருத்தரங்களை உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களே, இது சரியா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். கோபி நாயனார் விஷயத்துல இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், இன்ன வரைக்கும் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நானும் கொலை செய்யப்படலாம், பாமரர்களுக்காக ஒரு பாமர மனிதன் போராளியாக போராட்ட களத்தில் நின்றா அவனை படுகொலை செய்வது கார்பரேட்டுகளோட வேலையா இருக்கு. அந்த கார்பரேட்டுகளுக்கு உடந்தையாக காவல்துறையும் மாநில அரசாங்கங்களும் அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. அப்படியான படுகொலைகள் நிகழ்ந்திருக்கு. அது யார சொல்றாரு? ஆம்ஸ்ட்ராங்க தான் சொல்றாரு.
அப்போ அவருக்கு அவ்வளவு அச்சத்தை, அவ்வளவு ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு சிக்கலை ஏற்படுத்தி அவரை பேச வச்சது காரணம் என்ன? முன்ன வீடியோல நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, கோபி நயினாரை அணுகி அல்லது அவர்கிட்ட தொடர்பாக கொண்டு என்ன பிரச்சனை, ஏன் இந்த கருத்தை பதிவு பண்ணீங்க, நாங்க அப்படி இல்லையே அப்படின்னு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? தோழர்களுக்கு இருக்கா இல்லையா? நான் நேசிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா தெளிவான அரசியலை மக்கள்கிட்ட பேச வேண்டிய நேரத்துல பேசி மாநில அரசின் குரலாகவும் மாநில மக்களின் குரலாகவும் தமிழின் குரலாகவும் இருக்கக்கூடிய தோழர் மதிவதனி அவர்கள் இதை வந்து எப்படி கடந்து போறாங்க அப்படின்னா, நாங்க போராடுறோம், நாங்களாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி போறாங்க. ஆனா கோபி நயினார் வைக்கிற குற்றச்சாட்டை அது இல்லை. நேரடியா குற்றச்சாட்டை வந்து மதிவதி மீது நேரடியா நீங்க தான் காரணம்னு சொல்லல. நீங்க வந்து நிக்க வேண்டிய இடத்துல நான் நிக்கிறேன், நான் ஒரு கேள்வி எழுப்புறேன், அப்போ நீங்க என்னை எதிர்க்கிறீங்க. என்னை எதிர்க்கிறதுனால யாருக்கு சாதகமா போதும்னா, அந்த மக்களோட நிலத்தை பிடுங்குறாங்களே அந்த கார்பரேட் நிறுவனத்துக்காகவும் அல்லது அந்த அதானியோட கும்பலுக்காகவும் அந்த நீங்க சொல்லக்கூடிய ஆதரவு போய் சேர்ந்துருது. அப்போ ஒரு முதலாளித்துவ வர்க்க போராட்டம் அப்படிங்கிறது எளிய மக்களை கிட்டத்தட்ட வலிமையாக்குவதும் அல்லது முதலாளித்துவத்துக்கு எதிராக அவங்களை களமாட வைப்பதும் அவங்களுக்கு தலைமை தாங்கி வழிகாட்டுவதும் தான் சமூக செயல்பாட்டாளரோட கடமையாக இருந்திருக்கணும். ஆனா அத தோழர் கோபி நயினார் போய் இப்படி ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிற அளவுக்கு திராவிட இயக்க தோழர்கள் நடந்திருக்கிறாங்கன்னா இதுல உண்மைத்தன்மை இல்லாம இல்லை. அதனாலதான் அப்படியான ஒரு வீடியோ நம்ம போட்டோம். பெரியார் சொன்னதாக அல்லது பெரியாரின் கருத்தியலோடு திராவிட சித்தாந்தத்தோடு ரொம்ப காரசாரமா டிபேட்ல உட்காந்து பேசக்கூடிய நம் தோழர்கள் ஏன் மக்கள்கிட்ட போய் நிக்க மாட்டேங்கிறாங்க? அதுவும் குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது திராவிட இயக்கத்தோட குரல் என்னவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா அங்க எந்த குரலும் ரிஜிஸ்டர் ஆகிறது இல்லை, ஆகிறது கிடையாது. உச்சபட்சம் என்ன பண்றான், அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை அப்படியே இவங்க பிரதிபலித்துடுறாங்க. அப்போ போன நேற்று போட்ட வீடியோ அப்படிங்கிறது ஏதோ திராவிட இயக்கத்துக்கு எதிராகவோ அல்லது மதிவதனிக்கு எதிராகவோ அல்லது கி வீரமணிக்கு எதிராகவோ அல்லது திராவிட இயக்கத்துக்கு எதிராகவோ இல்லை. அந்த கொள்கையிலிருந்து விலகி நீங்க கார்பரேட்டுகளோட குரலாக இருக்கிறீங்க. நீங்க கார்பரேட்டுகளுக்கு பக்கம் நின்று அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு நீங்க வேலை செய்றீங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய வாதம் அல்லது நீங்க செயல்படக்கூடிய இந்த செயல் அப்படிங்கிறது கார்பரேட்டுகளுக்கு சாதகமா போகுது. அப்ப இதுவும் ஒரு வகையான கைக்கூலி செய்யக்கூடிய வேலைகள் தானே. உடனே சில தோழர்கள்லாம் ரொம்ப கடுமையா கோபப்பட்டாங்க. நீ ஏன் தோழர் இப்படி பேசிட்டீங்க, நான் உங்களை வேற மாதிரி நினைச்சோமே. நான் பெரியாரை வாசித்து பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்டதுனால பெரியாரையும் விமர்சிக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு.
அம்பேத்கரை உணர்ந்ததுனால அம்பேத்கர் கருத்தையும் எதிர்க்கக்கூடிய துணிவு என்கிட்ட இருக்கு. மார்க்சியத்தை உணர்ந்ததுனால கம்யூனிசத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளையும் அதுல இருக்கக்கூடிய பிழைகளையும் அவங்க செய்யக்கூடிய சில அரசியல் ரீதியான குளறுபடிகளையும் கேள்வி கேட்க வேண்டிய, சுட்டி காட்ட வேண்டிய கடமையும் அரசியல் பொறுப்பும் எனக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் இப்ப சனாதனவாதிகள் ஒரு தவறு செய்யறான், அதை மட்டும் சுட்டி காட்டிட்டே இருக்கிறது, மோடி மோடிங்கிறது, பிஜேபி பிஜேபிங்கிறது, பிஜேபி உள்ள வந்துருங்கிறது, இந்த பூச்சாண்டித்தனத்தை மட்டும் காட்டிட்டு அப்ப தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆணவத்தை பற்றியும் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த வஞ்சகமான திட்டங்களை பற்றியும் நம்ம வாய் திறக்காம இருக்கிறது, அதை முன்ன சொன்ன மாதிரி தான். இது எதுக்கு சாதகமா போகும்? கார்பரேட்டுகளுக்கு, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் டாட்டாக்களுக்கும் இவங்களுக்கு போய் சாதகமா முடியும். குஜராத் பனியாக்கள் வந்து தமிழகத்தை வந்து சூறை ஆடிட்டு இருக்கிறான். அது குறிப்பா யாரை டார்கெட் பண்றான்னா எளிய மக்கள், மலைவாழி மக்கள், பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புகளை கையகப்படுத்துறான். பல ஆயிரம் ஏக்கர்களை தமிழ்நாடு அரசு தாரவாத்து கொடுக்குது. அதை கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு உடனே திராவிட இயக்கம் திமுக அனுதாபிகளா அல்லது அதிமுக அனுதாபிகள் இந்த பொறுப்புலாம் கிடையாது. இந்த வாதமே முதல்ல பெரியாரியத்துக்கு எதிரானது. தவறுன்னு வந்துட்டா எவன் தவறு செஞ்சாலும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பார்க்க கூடாதியா? நம்ம தோழன், சக இயக்கத்தை தோழன், எங்க இயக்கத்தோட தலைவர், செயலாளர், மகளிர் அமைப்பு, அதெல்லாம் கிடையாது. குற்றம் குற்றம் தான், பிழை பிழைதான். கருத்துன்னு வந்துட்டா கருத்தை எதிர்க்காம கோபி நாயனார் நேத்து சொன்ன வார்த்தை உண்மையாகவே எனக்கு அச்சத்தை கொடுத்தது. இரவு முழுக்க நிறைய அழைப்புகள் அவருக்கு போயிருக்கு. கொலை செய்து விடுவதாக மிரட்டி இருக்கிறாங்க. அவரை பேட்டியில பதிவு பண்றார். எனக்கு தமிழ்நாட்டில் வாழ்றது ரொம்ப அச்சமா இருக்கு. இந்த வார்த்தையை மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி தமிழ்நாட்டில் உட்கார்ந்துகிட்டு சொல்லலாமா? அப்படி சொல்ல வேண்டிய தேவையை தமிழ்நாடு அரசு அல்லது இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் ஏற்படுத்திருச்சு அப்படின்னா, அப்ப கர்நாடகாவில் நடந்த கருத்தியலாளர்கள், சமூக செயல்பாட்டாளர் படுகொலைகளும், வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய அந்த ஆணவ படுகொலைகளும், சமூகத்தின் பால் இருக்கக்கூடிய அந்த மதிப்பை, மக்களோட நலனை பேணுவதற்கும் சகோதரத்துவத்தை உணர்த்துவதற்குமான செயல்படக்கூடிய தோழர்கள் தொடர்ச்சியாக சனாதனவாதிகளை படுகொலை செய்யப்படுறாங்களே, அதே போல இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு கோபி நாயனார் சொல்றாருன்னா உடனடியாக திராவிட இயக்க தோழர்கள் அத்தனை பேரும் கோபி நாயனார் கையை பிடிச்சுக்கிட்டு அவரோட போராட வேண்டிய நீங்க ஏன் கோபி நாயனாருக்கு எதிராக நிக்கிறீங்க? ஏன் அவர் சொன்னதை உள்வாங்காம ஒரு தனிநபர் தாக்குதலா நீங்க ஈடுபடுறீங்க? ஏன் ஒரு தலித் சமூகத்திலிருந்து, ஒரு சேரி பகுதியிலிருந்து, ஒரு அருந்ததியர் சமூகத்திலிருந்து, ஒரு பழங்குடிகள் இருந்து, ஒரு மலைவாழ் மக்கள் இருந்து ஒரு போராளி வரக்கூடாதா? அவன் அந்த மக்களுக்கான நில உரிமைக்காக போராடக்கூடாதா? குரல் கொடுக்க கூடாதா? அது என்னது, என்ன வகை நம்ம மனநிலை? முதல்ல இப்போ நான் பெரியாரை உள்வாங்கினதுனால ஒரு மார்க்சிஸ்ட் தோழர் வந்து என்கிட்ட தொடர்பு கொள்றாரு. தோழர் இப்படி ஒரு போராட்டம் நடக்குது, அதுக்கு நம்ம தலைமை தாங்க போறோம், நம்ம வழிகாட்ட போறோம்னு சொன்னாருன்னா நமக்கு தெரிஞ்ச சில ஆலோசனைகள் சொல்வதுதான் நம்மளோட பொறுப்பு.
அதை விட்டுப்புட்டு என் ஊருக்கு நீ எப்படி வந்து போராடுற, உனக்கு எதுக்கு இந்த வேலை, அது எங்களோட வேலை தானே, நீ எதுக்கு வந்து போராடுன்னு கேட்டா இதுக்கு பேரு தான் கார்பரேட் கைக்குலித்தனம் அப்படிங்கிறது. சில தோழர்கள் நேற்று வீடியோ பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த வருத்தத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்க போறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நான் சிந்திச்சு சரியாகத்தான் பேசினேன். ஒருவேளை சில இடங்கள்ல ஒருமையில சொல்லப்பட்டாலும் பெரியார் சொன்ன மாதிரி தான் அவனுக்கு புரியிற வகையில சொல்லணும் அப்படிங்கறதான் பெரியாரோட எண்ணமா இருந்திருக்கு. அப்புறம் நேற்று நான் அவ்வளவு கோபத்தோடவும் சில வார்த்தைகளும் இந்த ஒருமையில இருந்தது, நான் பேசும்போதே இருந்தது. நான் இதை சொல்லணும்னு தான் தெளிவா நான் சொன்னேன். அது குறிப்பா ஐயா வீரமணி அவர்களை பெரியார் இருந்திருந்தா எதை கொண்டு அடிச்சிருப்பார் அப்படின்னு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தின ஒரு தோழர் குறிப்பிட்டு காட்டினாரு. நான் சொல்லியிருந்தேன், உண்மையாகவே இப்பொழுது பெரியார் இருந்திருந்தா நீங்க போடக்கூடிய இந்த நாடகத்தெல்லாம் பார்த்து எதை கொண்டு அடிச்சிருப்பார் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், தோழர்களே உங்களுக்கும் தெரியும். இந்த Gopi nayanar விஷயத்துல நாடகம் ஓடாம பாதிக்கப்படக்கூடிய மக்கள்கிட்ட போய் என்ன அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு நிக்கிறது தான் திராவிட இயக்க தோழர் கூட இப்ப சமகால பொறுப்பா இருக்கு, கடமையா இருக்கு. திரும்ப திரும்ப புத்தகம் வெளியிடுறதும், திரும்ப திரும்ப கருத்தரங்களை உட்காந்து பேசிக்கிறதும், அல்லது ஏதாவது டிவி டிபேட்ல கூட அங்க போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிறதும், மாநில அரசாங்கத்தோட விஷயங்களை உரிமைகளை நீங்க சொல்றது சரிதான். ஆனா அந்த மாநிலம் சம்பந்தமான அரசு சம்பந்தமான செய்திகளை யார் உருவாக்கி கொடுக்குறான்னா அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு எழுதி கொடுக்குறாங்க. அந்த அரசியல்வாதிகள் அப்படியே வெளியே மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதை புரிஞ்சிக்காத தோழர்கள் நாம என்ன பண்றோம் அப்படின்னா உடனே தமிழ்நாடு அரசுக்கு முட்டு கொடுக்கறோம்னு நினைச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுல பாதிக்கப்படுறது யாருன்னா நம்ம மக்கள், நம்ம மக்களுக்காக போராடக்கூடிய இந்த மண்ணின் மைந்தன் தான். அதனால கோபி நாயனாரை வந்து நீங்க பகையா பாக்குறதோ அது ஒரு கருத்து முரணா பாருங்க, ஒரு விமர்சனம் செய்யுங்க. கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்வது நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதை விட்டுவிட்டு அவரை ராத்திரிபுரம் போனை போட்டு அவமானப்படுத்துற மாதிரி பேசுறது, அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறது, வெவ்வேறு ரவுடிகளை ஏவி விட்டு கொலை மிரட்டல விடுறது, இது யார் செய்வாங்க தெரியுமா? ரவுடிகள் செய்வாங்க. திராவிட இயக்க தோழர்களே, நாமெல்லாம் ரவுடிகளா என்ன? இதை மறுபரிசீலனை செய்யணும். நாம மக்களுக்காக நிற்கணும். ஆட்சி அதிகாரம்ன்றது அது ஏதோ ஒரு சுயலாபத்துக்காகவும் ஏதோ ஒரு பிழைப்புவாதத்துக்கானது. ஆனா திராவிட இயக்கம் அதோட பாரம்பரியம் அப்படிங்கிறது மக்களுக்கானது. மக்களோட போராட்டத்துல நீங்க கலந்துக்கணும். இதுதான் நாளைக்கு திராவிட இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். சனாதனவாதிகளோட இயக்கம் ஒரு சின்ன அமைப்பு உருவாக்கணும்னா உடனடியா மக்கள்கிட்ட ஸ்ப்ரெட் ஆயிடுது. ஆனா இன்ன வரைக்கும் ஏழை எளிய மக்கள்கிட்ட திராவிட இயக்கம் என்னன்னு தெரியாது, தீக்கனா என்னன்னு தெரியாது, பெரியார்னா என்னன்னு தெரியாது. சும்மா டிவி டிபேட்ல உட்காந்துக்கிட்டு பெரியார் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதான் தப்பு. தேவையில்ல ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு, அதான் நான் சொல்றேனே, கருத்தரங்கங்கள், புத்தக வெளியிட்டு, சும்மா ஒரு ஒரு கலந்தாய்வு, இதுல மட்டும் வச்சுக்கிட்டு திராவிடத்தை காப்பாற்றணும், அந்த திராவிடத்தை என்ன ஒரு பெரியார் கோட்பாட்டை காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா, மக்கள் போராட்டம் வேறொருத்தர் கையில் போய் சிக்கிருச்சுன்னா அது என்னவாக மாறும் அப்படிங்கிறத வருங்காலம் உங்களுக்கு ஒரு பாடம் போக்கட்டும். தயவு கூர்ந்து மக்களுக்காக போய் நில்லுங்க, மக்களின் குரலாக ஒலிங்க, மக்கள் எழுப்பக்கூடிய அந்த உரிமை குரலுக்கு ஆதரவாக நில்லுங்க. Gopi nayanar அப்படிங்கிற ஒரு போராளிக்கு எதிராக நிற்பது கிட்டத்தட்ட ஒரு ஆதிக்க மனப்பான்மை.